தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். யோவான் சுவிசேஷத்திலே 6ஆம், 7ஆம், 8ஆம், 9ஆம் வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாய் இருந்தான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அன்பானவர்களே, இங்கே முதலாவது தேவகுமாரனை யோவான் அறிமுகப்படுத்துகிறார். அவர் ஆதியிலே இருப்பவர் என்றும் அவரால் தான் எல்லாம் உண்டானது, அவர் ஜீவனாக ஒளியாக பிரகாசிப்பிக்கிறவராக இருக்கிறார் என்று பார்த்தோம். அதற்கு அடுத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக அவரை அறிமுகப்படுத்துகிற ஊழியத்திற்காக அனுப்பப்பட்ட யோவானை அறிமுகப்படுத்தும் போது அவன் தேவனால் அனுப்பப்பட்டவன் என்று யோவான் குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருமே பூமிக்கு தேவனால் அனுப்பப்பட்டவங்க. நம்ம எல்லாரையும் பற்றி கடவுளுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் வாழ்கிறோமா என்பது நமக்கு முன்னாலே இருக்கிற கேள்வி. இந்த யோவான் தேவனால் அனுப்பப்பட்டான். எதற்காக? அவனால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். பிரியமானவர்களே, இந்த யோவான் ஆண்டவரை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவனுடைய சாட்சியை கேட்கிற மற்றவங்க தேவனை விசுவாசிக்கும்படிக்கு அவன் சாட்சியாக வந்தான். பைபிளில் நம்ம வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உங்க மேல வரும்போது நீங்கள் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அப்ப தேவன் நாம் சாட்சியாக வாழணும்னு எதிர்பார்க்கிறார். அப்ப அந்த ஒளி யாரு? இயேசு கிறிஸ்து. ஆனா இவன் யாரு? யோவான் ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவன். உங்களையும் என்னையும் கடவுள் இந்த பூமிக்கு அனுப்பும்போது நீங்களும் நானும் கடவுளுக்கு சாட்சி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்த்துதான் நம்மை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். இந்த ஒளியின் வேலை என்ன? இருளை அகற்றுவது மட்டுமல்ல, இருட்டுக்குள்ளே கிடந்த ஒருவனை பிரகாசிக்கச் செய்வது. 9ஆம் வசனத்திலே, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்படிப்பட்ட மெய்யான ஒளியாக இயேசுவை நாம் அறிவிப்போம், நாம் சாட்சியாய் வாழ்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.